திருச்சிற்றம்பலம். அண்ணாமலைய மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. மழைவேட்டல் பதிகத்திலிருந்து சொற்றொடர் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதில் இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய பதிகம் என்னென்னா திருப்பராய்த்துறை பதிகம். அதில் உள்ள 23வது சொற்றொடராக பாறு சேர்த்தலை கையர் அப்படிங்கிறது பாடல் ஒன்றிலிருந்து பார்க்க போகிறோம். பாறு அப்படிங்கிறது என்னென்னா பருந்து, இல்லைன்னா கழுகு அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். பருந்துகள் தொடரத்தக்கதாக உள்ள புலால் நாற்றம் கூடிய பிரமனது தலையோட்டை கையில் கொண்டவர் அப்படிங்கிறாரு. என்னன்னா இப்போ உடலிருந்து பிரிக்கப்பட்ட தலைகள் அப்படின்னும் போது அந்த தலைலாம் இருந்துச்சுன்னா அது வந்து கழுகு வந்து கொத்தி தின்னும் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அப்போ உடலிலிருந்து பிரிக்கப்பட்ட தலைகளை கழுகுகளும் பருந்துகளும் சூழ்ந்து கொண்டு அந்த தலையில் உள்ள தசை துணுக்குகளை உண்பது பழக்கம். மகாபாரதம் ராமாயண போர்கள் நடந்தபோது கழுகுகள் ஆங்காங்கே திரிந்த செய்தி அந்த காவியங்களில் குறிப்பிடுகின்றது. சிவபெருமான் தனது கையில் ஏந்தியுள்ள பிரம்ம கபாலத்தை கழுகுகள் மொய்த்ததில்லை. ஏன்னா அதுவும் வந்து உடல் தனி தலை தனி இருக்கும்போது எனினும் இந்த உடலிலிருந்து பிரிக்கப்பட்ட தலைகளின் பொதுத்தன்மை வந்து எப்படின்னா அது வந்து கழுகுகள் வந்து சூழ்வதில்லை அப்படின்றது தான் வந்து பல தேவார பதிகங்கள் வந்து சொல்லுது. பலி என்ற வடமொழி சொல்லுக்கு வந்து வணக்கத்துடன் சமர்ப்பிப்பது அப்படின்னு ஒரு பணிவோடு நம்ம வந்து எதையாவது கொடுக்கறது அப்படின்போது அப்போ பரமனுக்கு நாம் பலியிடுகிறோம் அப்படின்னு நிறைய தேவார பாடலில் வரும்போது அது நம்ம என்ன பண்றோம், பணிவோடு பரமனுக்கு நாம் பலியிடுகிறோம் அப்படின்ற பொருள் தான் எடுத்துக்கணும். அதனாலதான் சிவபெருமானுக்கு நாம் இடும் பிச்சையை வணக்கத்துடன் பணியுடன் சமர்ப்பிக்க வேண்டும் என்பதை உணர்த்தும் விதமாக பிச்சை என்ற சொல் வந்து தவிர்க்கப்பட்டு அதுக்கு பதிலாக என்னன்னு சொல்றோம், பலி அப்படின்றது Thirumurai பாடல்களில் மிகவும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு உள்ளது. பெருமான் எதற்காக பலி ஏற்கிறார் என்பதற்கு திருமூலர் வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு. ஏழாம் தந்திரத்துல பிட்சா விதி அதிகாரம், அதிகாரமே பிட்சா விதி அதிகாரம் தான். இறந்துணி அப்படிங்கிறார். இறந்து உண்பவன், பிச்சை எடுத்து உண்பவன். நாம் அனுபவிக்கும் போகம் அனைத்தும் உணவு உட்பட இறைவன் நமக்கிட்ட பிச்சை என்று உணரும் அடியார்கள் அந்த நினைப்பின் வழி நின்று எப்போதும் இறைவனோட கருணையை நினைந்து இருப்பார்கள். அவர்கள் தங்களுடன் பிணைந்துள்ள அந்த ஆணவம், கண்மம், மாயை அப்படின்ற மும்மலங்கள் இருக்கும்ல, அந்த மும்மலங்களை வந்து தான் பலியிட வேண்டும். நாம அதை பலியிடணும். அதுக்கு தான் பெருமான் வந்து பலியேற்றுக்கொள்ள வருகிறார் அப்படிங்கிறாங்க. அப்ப அதை வந்து பெருமானிடம் சமர்ப்பித்து விட்டு அப்ப என்ன பண்ணணும், நம்ம உலக பொருட்களின் மீது பற்றுதலை ஒழித்து வாழ வேண்டும். இவ்வாறு வாழும் அடியார்கள் பற்றின்மை காரணமாக வினைகளை மேலும் சேர்த்து கொள்ளாமல் இருப்பார்கள். ஆனா நம்ம வந்து ஆகாமியம் தான் செய்ய மாட்டோம் புதிய வினை. ஆனா கொண்டு வந்த பிரார்த்த வினையை நம்ம கழிக்கணும்ல.
அப்ப நம்ம அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் இறைவன் அளித்த பிச்சை என்ற கருத்துடன் எல்லாம் ஈசன் செயல் என்று செயல்படணும். அவர்கள் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் புதிய வினைகளை வந்து அடிக்கோல மாட்டாது. எப்ப நம்ம ஒரு செயலை செய்யும் போது பெருமானுடைய இது அது கொடுத்த கருணை அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஒவ்வொரு செயலையும் செய்தோம்னா அது நம்மளுக்கு நல்வினையும் நமக்கு வந்து சாராது, தீவினையும் வந்து சாராது. அப்பதான் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், பிரார்த்தத்தை அனுபவிச்சு முடிப்போம். ஆகாமியம் நம்ம கிட்ட இருக்காது. குருநாதர்கிட்ட ஒவ்வொரு தீட்சையா வாங்கும் போது நம்மளுடைய பழைய சஞ்சித வினைகளும் அழிக்கப்பட்டு எப்போ எல்லா வினைகளும் ஜீரோ ஆகுதோ அப்ப நம்மளுக்கு என்ன ஆகும், பிறவி என்பது நமக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப இத்தகைய பக்குவம் பெற்ற உயிர்கள் பழைய வினை தொகுதிகளால் மாற்றம் ஏதும் அடைவதில்லை என்பதால் வினைகளை அவர்கள் கழித்து அனுபவிக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து அவர்களை விடுவித்து அவர்களது வினைகளை தானே வாங்கி கொண்டு அவர்கள் தனது திருவடி நிழலை அடையுமாறு இறைவன் அருள் புரிகின்றார். எப்ப நமக்கு இந்த பக்குவம் வந்துருச்சோ அப்ப என்ன ஆயிடும், பெருமான் வந்து நமக்கு எல்லா வினைகளையும் தீர்த்து நமக்கு என்னது நல்ல நிலையை கொடுப்பார். நல்ல நிலைன்றது என்னது, இங்க பக்குவம் அடைந்த ஆன்மாக்களை என்ன பண்ணுவார் பெருமான், முத்தி நிலைக்கு கொண்டு சேர்ப்பார். இதுதான் இங்க வந்து நமக்கு சொல்ல வர்றார். அப்ப தனது உடல் முழுவதும் திருநீறு பூசிக்கொண்டுள்ள சிவபெருமான் கழுகுகள் தேடி வரும் வண்ணம் உலர்ந்த தசை துணுக்குகள் நிறைந்ததால் புலால் நாற்றம் அடிக்கும் பிரம்ம கபாலத்தை தனது கையினில் ஏந்தியவராக பல இடங்களுக்கும் சென்று பலியேற்று திரியும் பெருமான் திரு பராய்த்துறை தலத்தினில் தமது தலைவராக உரைகின்றார் அப்படின்னு thirugnanasambanthar இந்த பாடலை சொல்றார். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.